இதத்தான் இதத்தான் நேத்து மென்ஷன் பண்ணேன். நீ வேணா இப்ப டாஸ்க் பீஸ்டா இருக்கலாம்ப்பா, இப்ப கடைசி ஒரு நாலஞ்சு டாஸ்க்கை போட்டு டமார் டிமா நடிச்சு இப்ப நீ டாஸ்க் பீஸ்டா இருக்கலாம். ஆனா உண்மையான டாஸ்க் பீஸ்ட் எனக்கு தெரிஞ்சு முத்துக்குமரன் தான். ஏன்னா அந்த வீட்டுக்குள்ள முதல் நாள்ல இருந்து என்ன டாஸ்க் என்ன ஆக்டிவிட்டி வச்சாலுமே அவனுக்கான முழு உழைப்பை போட்டு பயங்கரமா தனக்கான ஒரு பெஸ்ட்டை கொடுத்துட்டு இருக்க ஒரு நபர் யாருன்னு கேட்டீங்கன்னா முத்துக்குமரன் தான். அந்த ஒரு நபர் டிக்கெட் ஃபினாலே அவ்வளவு ஈஸியா விட்டுருவான்னு நினைச்சீங்களா? வாய்ப்புகளே கிடையாது. நேத்துக்கான எபிசோட் நீங்க கடைசியா பார்க்கும்போது நினைச்சிருப்பீங்க, என்னப்பா முத்துக்குமரன் பெருசா பாயிண்ட்ஸ் இல்ல, மூணாவது இடத்துல தான் இருக்கான். முதல் இடத்துல நம்ம ரயான் இருக்காப்புல பதினஞ்சு பாயிண்ட்ஸ், ரெண்டாவது இடத்துல நம்ம மஞ்சரியும் சௌந்தர்யா இருக்காங்க பதிமூணு பாயிண்ட்ஸ், பதினோரு பாயிண்ட்ஸ் எடுத்து மூணாவது இடத்துல தான் முத்துக்குமரன் இருக்கான். அவன் எங்க அப்புறம் டஃப் கொடுக்க போறான்னு சொன்னீங்களா யோசிச்சிருப்பீங்க. பட் நான் நேத்தே ஒரு வீடியோ போட்டு ரொம்ப கிளியரா மென்ஷன் பண்ணியிருந்தேன். இன்னைக்கு ஒரு மூணு பேர் தான் பயங்கரமா டஃப் கொடுக்குறாங்க. எப்படி கடைசி நாளாகிய இன்னைக்கு வந்து ஒரு மூணு பேர் பயங்கரமா டஃப் கொடுத்துருக்காங்க. அந்த மூணு பேர் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம ரயான், முத்துக்குமரன், சௌந்தர்யா. அந்த மூணு பேர் தான் வெறி கொண்டு சண்டை போட்டுட்டு இருந்திருக்காங்க. அதுல முக்கியமா அந்த கடைசி ஃபைட் இருக்கு தெரியுமா, சத்தியமா சொல்றேன், நீங்க இன்னைக்கு பார்க்கும்போதே ரொம்ப ஆச்சரியத்துக்கு உள்ளாயிருவீங்க. அந்த அளவுக்கு பயங்கரமா சண்டை போட்டிருக்காங்க. பட் இந்த சண்டைக்கெல்லாம் காரணம் யாரு தெரியுமா? ரயான் தான். ரயான் சும்மா இல்லாம நேத்து நைட்டு முத்துக்குமாரனை போட்டு பயங்கரமா ட்ரிகர் பண்ணி வச்சிருக்கான். அந்த விஷயங்களை நான் கடைசியில சொல்றேன். விஜய் அதான் சேதனை உங்ககிட்ட ஒரு ரெக்வஸ்ட் வைக்கணும், முடிஞ்ச அந்த டிக்கெட் ஃபினால இந்த கார்டு இருக்குல்ல அதை உடச்சி ரெண்டாத்துக்கு வெளியே போட்டிருக்கேன். ஏன்னா வீட்டுக்குள்ள ஒருத்தன் கடந்து எதுக்கு கத்துறான், ஏன் கத்துறான், என்ன பேசுறான்னு தெரியல. முத்து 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 முத்துன்னு முத்துவை போட்டு ஒரு மாதிரி பேசினா இருக்கான். ஒரு மாதிரி நேத்து நைட்ல எனக்கு ஒரு மாதிரி மண்டகருக்காய் போச்சு பாத்துக்கோங்க. அது என்ன நான் கடைசியில சொல்றேன். அதுக்கு முன்னாடி முத்துக்குமார் எந்த அளவுக்கு டஃப் கொடுத்திருக்காங்கன்னா ரயான் அவர்கள் வெற்றி பெற்றாங்க. ஓகே, ரயான் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிடிஎஃப் வின் பண்ணிட்டாங்க. எவ்வளவு பாயிண்ட்ஸ்ல வின் பண்ணிருக்காங்கன்னா இருபத்தோரு பாயிண்ட்ஸ்ல வின் பண்ணிருக்காங்க. அப்படியே இருபத்தோரு பாயிண்ட்ஸ்ல வின் பண்ணிருக்கான். ஆனா முத்துக்குமரன் விடாம பத்தொன்பது பாயிண்ட்ஸ் எடுத்து பின்னாடியே போயிருக்கான். அப்படியே பத்தொன்பது பாயிண்ட்ஸ் எடுத்து பின்னாடியே போயிருக்கான். நான் விட மாட்டேன்டா, நீ எல்லாம் இப்போ வந்த பீஸ்ட், நல்லா அப்ப இருந்தே பீஸ்ட் அப்படின்னு மாதிரி வெறி கொண்டு ஆடி இருக்கான். சொல்லி ஆகணும். ஏன்னா பதினோரு பாயிண்ட்ஸ்ல இருந்தான். எப்படி பதினோரு பாயிண்ட்ஸ்ல இருந்தவன் டபா டிபா நீ ஒரு எட்டு பாயிண்ட்ஸ் எடுத்து ஒரே நாள்ல மேலே ஏறி வந்திருக்கான். அது ஒரு பெரிய விஷயம். ஓகேவா? ஏன்னா ஆல்ரெடி ரயானை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு பாயிண்ட்ஸ்ல இருந்தான். ஓகேவா? அவன் எக்ஸ்ட்ரா ஆறு பாயிண்ட்ஸ் எடுத்திருக்கான். ஆனா இவன் ஒரே நாள்ல எட்டு பாயிண்ட் எடுத்திருக்கான். வேற லெவல்ல சம்பவம் பண்ணிருக்கான். மேபி எனக்கு தெரிஞ்சு இந்த ஜார் டாஸ்க் ஒண்ணு இருந்துச்சுல, லைனா பைப்பை கீழே சொருகி சொருகி ஒரு ஆறு பைப்பை சொருகி மேல ஜாரை தூக்கிட்டு போனோம்ல, அந்த ஜார் டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் முதல் ரவுண்ட்லயே ரயான் அவர்கள் ஒரு ஃபவுல் பண்ணிருப்பான். மேல உள்ள கிளாஸ் வந்து தொட்டிருப்பான். ஒரு ரெண்டு மூணு ரவுண்ட் நடந்து வந்தப்பறம் தொட்டிருப்பான். ஒருவேளை அந்த இடத்துல பிக் பாஸ் அதுக்கப்புறம் வார்னிங் கொடுக்காம வார்னிங்க்கு அப்புறம் மேபி ரயான் அவர்கள் அப்படி பண்ணியிருந்தான். வார்னிங் அப்புறம் தானே பண்ணான். நான் கவனிச்ச வரைக்கும் வார்னிங் அப்புறம் தான் பண்ணான்னு நினைக்கிறேன். ஒருவேளை வார்னிங் அப்புறம் பண்ணி அந்த இடத்துல பிக் பாஸ் வந்து கண்டுபிடிச்சு நீங்க அவுட்டுன்னு சொல்லி விட்டுருந்தான்னு நினைச்சுக்கோங்களேன். இப்போதைக்கு டிடிஎஃப் ஓட வின்னர் முத்துக்குமரன் தான். ஏன்னா அதுல நாலு பாயிண்ட் வந்து ரயான் எடுத்துட்டான். அந்த நாலு பாயிண்ட் மட்டும் அவனுக்கு கட் ஆயிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அழகா டிடிஎஃப் தூக்கிட்டு முத்துக்குமரன் வச்சு வீட்டுக்குள்ள எல்லாரும் செஞ்சு விட்டுருப்பாங்கிறதா உண்மை. இப்ப மட்டும் சும்மாவா வச்சு தரமா செஞ்சு விட்டுட்டு இருக்காங்கிறதா உண்மை. அது மட்டும் இல்லாம மூணாவது இடத்துல சௌந்தர்யா இருக்கதா சொல்றாங்க. அது எவ்வளவு பாயிண்ட்ஸ் அப்படின்னா நமக்கு தெரியல, அதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் கொஞ்சம் நல்லா இருக்கும். யோசிச்சு பாருங்களேன், ரயான் அவர்கள் இருபத்தோரு பாயிண்ட், ஆனா முத்துக்குமரன் பத்தொன்பது பாயிண்ட் வச்சு செதுக்கிருக்கான். சொல்ல போனா என்ன பொறுத்த வரைக்கும் வச்சு செதுக்கிருக்கான் அப்படிங்கறத உண்மை. சரி ஓகே, இதுல நேத்துக்கான டாஸ்க் ஒண்ணு பாதியில நிப்பாட்டி இருப்பான், நீ கவனிச்சிருப்பீங்க. அது அந்த ட்ரம்மை கவுத்தி போட்டு சுத்திட்டு இருந்தான்ல, அந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஒரு மாதிரி கூட்டு சேர்ந்திருப்பாங்க. அப்படி எல்லாருமே கூட்டு சேர்ந்திருப்பாங்க, இன்க்ளூடிங் ரயான் ஆல்சோ.
எடுத்த எடுப்புல நம்ம ஃபர்ஸ்ட் முத்துக்குமாரன் போய் நான் உன் டீம் வரட்டான்னு சொல்லி கேட்க தான் செஞ்சிருப்பான். அந்த மாதிரி எல்லாருமே டீமா தான் ஆடினாங்க, ஓகேவா? டீம் ஆடி கடைசியில பார்த்தா நம்ம அருணுக்கும் விஜய் விஷாலுக்கும் ஒரு அடியெல்லாம் போட்டு ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டு போய் ஒரு பெரிய பிரச்சனை ஆயிருக்கும். இந்த பக்கம் பார்த்தா நம்ம சாக்கில் வந்து முன்னாடி ஒன்று பேசினாங்க, இப்போ ஒன்று பேசிட்டு இருக்காங்க. மாத்தி மாத்தி பேசி அவங்களுக்கு நேரத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு பாயிண்ட்ஸ் தேவை அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு டீமை சேர்த்து போட்டு ஒன்று ஆடிட்டு இருக்காங்க. அதெல்லாம் விட்டுருங்களேன், அந்த பிரச்சனை விட்டுருங்க. எல்லாருமே எல்லாருமே டீம் ஆடினாங்க, எல்லாருமே எல்லாரும் பத்தியும் திட்ட தான் செஞ்சாங்க, எல்லாம் ஓகே. ஆனா அந்த டாஸ்க்லாம் முடிஞ்சு ஒருத்தன் ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு வந்த பிறகு வெளியே உட்காந்து நம்ம முத்துக்குமாரன் அருண் விஜய் விஷால்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல முத்துக்குமார் அவனுக்கான கருத்தை வைக்கிறான். இவன் ஏன் இப்படி கத்திட்டு இருக்கான்னு தெரியல. எல்லாருமே டீம் போட்டு தான் ஆடணும், அவனும் டீம் போட்டு தான் ஆடினா, அப்ப அவன் மட்டும் டீம் போட்டு ஆடல, அவன் மட்டும் உட்காந்து எல்லாரும் ப்ரோக் பண்ற மாதிரி சிரிக்கிறான், வாங்குறான், கத்துறான், அவன் மாதிரி பண்ணிட்டே இருக்கான். இது எந்த விதத்துல நியாயம் எனக்கு தெரியல. அது மட்டும் இல்லாம அது மட்டும் இல்லாம அவனுக்கு என்னதான் பிரச்சனையா சொல்லுங்க, அவனுக்கு என்னதான் பிரச்சனையா? ஒரு டாஸ்க்னு இருந்தா அந்த டாஸ்க்ல ஒரு சில ஸ்ட்ராட்டஜி போட்டு தான் கேம் ஆட முடியும். ஏன்னா டப்பு டிப்புன்னு எல்லாரும் அவுட் பண்ண முடியாது, எல்லாருமே அவன் பாட்டு தனியா சுத்திட்டு இருக்கான். ரெண்டு பேர் மூணு பேர்னு சேர்ந்தா தான் அவுட் பண்ண முடியும், அதான் பண்ணிருக்கோம்னு சொல்லி முத்துக்குமார் அவனுக்கான கருத்தை வச்சுட்டு இருக்கான். இந்த இடத்துல அருண் ஒண்ணு பேசினா, அதை பார்க்கும்போது நானூறு ரவுடி தான் படத்துல ஒரு தாத்தா வருவார்ல ராகுல், அந்த தாத்தா மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. என்னன்னா உட்கார்ந்து பேசிட்டு இருக்கான். ம் நல்லா கடுப்பாயிட்ட முத்து, அவன் அங்க இருந்து வா வான்னு கூப்பிடாம எனக்கு ஒரு மாதிரி வெறுப்பாயிட்டேன். நான் போய் அவனை போட்டு அப்படியே வெளியே தூக்கி போட்டுலான்னு தான் போனேன். நம்ம வந்து விஷால் இருக்க போய் தான் விட்டேன். விஷால நீ மட்டும் இல்லைன்னு நினைச்சுக்கோ, ரயான் அப்படி பிச்சு வெளியே உட்கார வச்சிருப்பேன், அவ்வளவு காண்டாயிட்டேன்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசுறான் ப்ரோ, பயங்கரமா பேசுறான். அந்த இடத்துல எங்க அண்ணன் அருண் ஒண்ணு கேட்கணும், நீ ஒரு டாஸ்க் உருப்படி ஆனதே இல்லை, இப்படி ஒரு டாஸ்க் உருப்படி ஆனதே இல்லை, நீ ஏன்னா இவ்வளவு கோபப்படுற? இல்லை எனக்கு புரியல, நீ ஏன் இவ்வளவு கோபப்படுறேன்னு கேட்கறேன். சும்மா அப்படி சுத்தி ஒரு நாலு பேர் உட்கார்ந்து ஏதோ பேச ஆரம்பிச்சா டக்குன்னு அந்த இடத்துல நம்மளும் ஒன்று பேசுவோம்னு சொல்லிட்டு பேசுறது என்ன, அப்படி ரயான் அடிச்சு பறத்திருப்பாராம், வெளியே உட்கார வச்சிருப்பாராம், அவருக்கான போட்டோவை பிச்சு வீசியிருப்பாராம், சண்டைக்கு போயிட்டாராம், என்னெல்லாமோ பேசுறான் ப்ரோ. எனக்கு சிரிப்பே ஆயிடுச்சு. சரி இதெல்லாம் விட்டுறான் ப்ரோ, இதெல்லாம் விட்டுலாம். கடைசியில ரயான் பாத்தீங்கன்னா பவித்ரா என்னத்தையே உட்காந்து உள்ள பேசிட்டு இருந்தான். பேசிட்டு இருந்தான் என்ன பண்ணான்னு தெரியல, பவித்ராவோட வெளியே வந்தான். பவித்ராவோட வெளியே வந்து பவித்ரா வந்து முத்துக்குமார்ட்ட வந்து முத்துக்குமாரன் அவன் வந்து எந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணல, அவன் டீம் போட்டு ஆடலன்னு சொல்றான். அப்ப நீங்க ஏன் மொத்தமா அஞ்சு பேர் சேர்ந்து அவனை அடிக்க ட்ரை பண்ணீங்க, அது தப்பு தானே? அஞ்சு பேர் சேர்ந்து ஒருத்தனை அடிக்க அடிக்கணுங்கிறது ரொம்ப பெரிய தப்பு தானே, அது ஏன் பண்ணீங்கன்னு சொல்லி பவித்ரா அவங்களுக்கான கொஸ்டின் வைக்கிறாங்க. அப்படி வைக்கும் போது முத்துக்குமாரன் சிம்பிளா ஒண்ணு கேட்கறான், எல்லா கேம்ல ஸ்ட்ராட்டஜிங்கிறது போட தான் செய்யணும், அப்படிதான் போட்டிருக்கோம். இந்த ஸ்ட்ராட்டஜில அவனை மட்டும் தான் அவுட் ஆகணும்னு எங்களுக்கு கணக்கே கிடையாது, ஓகேவா? நாங்க அவனை அவுட் பண்ணோம், அதுக்கப்புறம் ஒருத்தர் அவுட் பண்ணோம், அதுக்கப்புறம் ஒருத்தர் அவுட் பண்ணோம், அப்படி ஒரு அஞ்சு பேர் அவுட் பண்ணிட்டு நாங்க ஒரு அஞ்சு பேர்ல ஒரு மூணு பேர் அந்த கேம் ஆடலாம்னு சொல்லி தான் பிளான் போட்டிருந்தோம், ஓகேவா? அந்த வகையில அந்த பிளான் நடக்கல. அந்த பிளானை நடத்தலாம்னு பார்த்தோம், ஆனா மூணு பேர் தான் நாங்க சேர்ந்து மூணு பேர் சேர்ந்து ஆடணும், அவ்வளவுதான், ஓகேவா? இல்ல சிக்ஸ் வர்சஸ் த்ரீ அப்படிங்கறதெல்லாம் அங்க நடக்கவே இல்லை. நாங்க மூணு பேர் அடிக்க வந்தோம், அந்த பக்கம் இருந்த மூணு பேர் என்ன பண்ணாங்கன்னு தெரியல, மாத்தி மாத்தி எங்க எங்க காடை கூட புடுங்கினாங்க. இதுல நான் ஒண்ணு பண்ண முடியாதுன்னு சொல்லி முத்துக்குமார் அவனுக்கான கருத்தை எடுத்து வைக்கிறான். இதுல ரயான் வந்து சடனா ஒண்ணு சொல்றாங்க, பாரு முத்து, நீ ஸ்ட்ராட்டஜி போட்ட, நீ வீட்டுக்குள்ள ஒண்ணு பேசினா இங்க ஒண்ணு பேசின, வீட்டுக்குள்ள என்ன சொன்ன, டீமே போடக்கூடாது, டீம் படி ஆடக்கூடாது, நம்மளால தனித்தனி ஆடலாம்னு சொன்ன, வெளியே வந்து பார்த்தா டக்குன்னு டீம் போட்டு ஆடுற, அப்ப இது என்ன மாத்தி மாத்தி பேசுற நீ முத்துன்னு சொல்லிட்டு முத்துவை பார்த்து ஒரு கொஸ்டின் கேட்கறான். அதுல முத்து சிம்பிளா ஒண்ணு சொல்றான், ஆமாப்பா நான் உள்ள சொன்னேன், வெளியே வந்து பார்த்தா அந்த டாஸ்க் அப்படி இருக்கு, நான் டீமா தான் ஆடினேன், நீ டீம் ஆடலன்னு சொல்லி கேட்கும்போது இல்ல நான் டீம் ஆடலன்னு சொல்றான். நீ எங்கப்பா டீம் ஆடல, நீ விஜய் விஷால பார்த்து விஷால எனக்கு ஏதாவது பஞ்சாயத்துனா நீ வா, உனக்கு ஏதாவது பஞ்சாயத்துனா நான் வரேன்னு சொன்னல, அப்ப அது என்ன, அது சொல்லி வச்சு ஆடுறதான்னு கேட்டா அதை நான் எல்லார்கிட்டையும் சொன்னேங்க. அப்படியே அது நான் வந்து நான் எல்லார்கிட்டையும் சொன்னேன், விஷால்கிட்ட மட்டும் இல்ல, இந்த வீட்டுல இருக்க ஒன்பது பேர்கிட்டயும் நான் அந்த டைலாக் சொன்னேன். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை என்ன கூப்பிடுங்க, நான் வரேன், எனக்கு ஏதாவது பிரச்சனைனா நீங்க வாங்கன்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் சொன்னேன்னு சொல்லி ரயான் சொல்றான். சொல்லி முடிச்சேன்னு இங்க இருந்து முத்து ஒன்று சொல்றான், வீட்டுல இருக்க எல்லார்ட்டையும் சொன்னியா, ஆனா என்கிட்ட சொல்ல. அப்ப ஏன் சொல்ல அப்படின்னா, இல்ல நான் உன்கிட்ட சொல்ல, எதுக்கு சொல்ல, நீ தான் என்னோட டார்கெட், நீ இப்போ டார்கெட் வச்சிருக்கல, அதே மாதிரி நான் உன்ன டார்கெட் வச்சிருந்தேன், அதுல என்ன பிரச்சனை அப்படிங்கும்போது, இல்ல நீ வந்து கேங்கா சேர்ந்து அட்டாக் பண்ண, ஏய் நான் கேங்கா சொல்லி வந்து அட்டாக் பண்ணேன், ஆனா நீ சொல்லாம வெளியே காட்டாம அப்படியே உள்ளுக்குள்ள சொல்லி வச்சு உள்ளுக்குள்ளே அப்படி எனக்கு ஏதாவது பிரச்சனை நீங்க வாங்கன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு பிட்டை போட்டு வந்தா நீ கேம் ஆடுற, ஓகேவா? ஸோ உனக்கு எனக்கு எந்த ஒரு டிஃபரெண்ட் இல்லை, நீயும் சொல்லி வச்சா கேம் ஆடி இருக்க, நானும் சொல்லி வச்சா கேம் ஆடி இருக்கேன், இதுல உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி முத்துக்குமாரன் கேட்கறான். இவனுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல, ஒரு மாதிரி உட்காந்து முத்து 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 முத்துன்னு கரைஞ்சினே இருக்கான் ப்ரோ, பேசினே இருக்கான். நான் கூட நினைச்சேன் அந்த டாஸ்க் எண்ட் ஆகும்போது ரைட்டு ரய்யானை கூட தள்ளி வச்சிருக்கேன், அந்த முத்து வந்து எந்த மாதிரி சம்பவம் பண்ணா, ஒருத்தன் ஒருத்தன் அடிபட்டு கிடக்கும்போது பவித்ரட்ட சண்டை போடுறான மாதிரி நான் முத்துவை போட்டு நேற்று நைட்டு திட்டிட்டு இருந்தேன். சடனா பார்த்தா நைட்டு உட்காந்து ரயான் முத்து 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 முத்துன்னு பேசி என்ன ஒரு மாதிரி மென் ஒரு மாதிரி மெண்டலாக்கிட்டான் ப்ரோ. சத்தியமா நான் ஒரு மாதிரி நைட்டு ஃபுல்லா என்னால தூங்க முடியல, காதுக்குள்ள அப்படியே முத்து முத்துன்னு கேட்டுக்கிட்டே இருக்கு. ஆனா அந்த லெவலுக்கு நேற்று நைட்ல ஒரு ஒன்றரை ரெண்டு மணிலாம் இருக்கும், சொல் பேசிக்கிட்டே இருக்கான். முத்து ஸ்ட்ராட்டஜி போட்டான், முத்து அப்படி பண்ணிட்டான், முத்து மாத்தி பேசிட்டான், முத்து வேணும்னு பேசிட்டான், முத்து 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 முத்துன்னு முத்துவை போட்டு பேசிட்டே இருக்கான். கடைசியா முத்து கேட்கறான், உனக்கு என்னதான்டா பிரச்சனை, இல்ல உனக்கு என்ன பிரச்சனை நீ சொல்லு, நான் அதை சொல்றேன். இப்போ உனக்கு ஏதாவது நான் வந்து நான் தப்பு பண்ணிட்டேன் அதை ஒத்துக்கணும்னு சொல்றியா, சொல்லுப்பா நான் ஒத்துக்கிறேன், ஆனா போட்டு ஏதோ ஒன்று பேசுறேன்னு சொல்லி மாத்தி மாத்தி பேசிட்டே இருக்காதப்பா, என்னால முடியலன்னு சொல்லி முத்துக்குமாரன் சொன்னா, நான் ஏன்ப்பா உன்ட்ட அதெல்லாம் கேட்க போறேன், நான் ஏன்ப்பா அதெல்லாம் பேசணும், ஏதோ ஒன்று பண்ணுப்பான்னு சொல்லிட்டு நடந்து போறான். நடந்து போகும்போது டக்குன்னு இங்க முத்துக்குமாரன் ஏதோ பேச ஆரம்பிச்சா திருப்பி நடந்து வந்துடுறான். நடந்து வந்து திருப்பி முத்துக்குமாரன் பார்த்து நீ அப்படி பேசாத அப்படிங்க. எப்படிப்பா பேசாதனா, இல்ல நான் போகும்போது பேசாத, எப்பா நீ போப்பா நான் வேற கதை பேசுறேன், நான் வேற கதை பேச வேற கதை பேசாத, நான் வந்து நடந்து போகும்போது பேசாதன்னு என்ன இல்லாம பேசிட்டே இருக்கான் ப்ரோ. எப்படி என்ன இல்லாம பேசிட்டே இருக்கான், அவனுக்கு என்ன பிரச்சனைனே தெரியல. எனக்கு தெரிஞ்சு இப்பவே இப்படின்னா இன்னைக்கு நைட்டு வந்து இந்த டிக்கெட் ஃபினால இவன் தான் வின் பண்ணிட்டான்னு தெரிஞ்சா இவன் என்ன பண்ணுவான்னு தெரியல ப்ரோ. எனக்கு அதை நினைச்சாதான் கொஞ்சம் உள்ளுக்குள்ள பயமா இருக்கு. ஒரு டிக்கெட் ஃபினால வின் பண்ணோன்னா அந்த டிக்கெட் ஃபினாலே காடை கடலாம் வச்சு அவனை தூக்கி அடிக்கடி அடிச்சிருவான்னு பயமா இருக்கு ப்ரோ. அந்த அளவுக்கு ஒரு மாதிரி சுத்திட்டு இருக்கான் வீட்டுக்குள்ள. வின் பண்ணிட்டப்பா உனக்கான உழைப்பணி போட்டு அது கிடைச்சிட்டு ஓகேவா. ஆனா இப்படி பேசிட்டே இருந்தா நாங்க சேதனுக்கு லெட்டர் எழுதி போட்டுருவோம், அன்புள்ள சேதனை அந்த காடை தொலைஞ்சு போயிட்டுன்னு சொல்லியிருக்க, சாட்டர்டே சண்டேல வந்து சாரி ரயான் கார்டு தொலைஞ்சு போச்சு, அதனால அடுத்த சீசன்ல வாங்க பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு முடிஞ்ச அந்த சாட்டர்டே சண்டேல அவனை எவிக் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லி லெட்டர் போட வேண்டியிருக்கும். அந்த அளவுக்கு நீ தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்க. எங்களுக்கே ஒரு மாதிரி மண்டகருக்கு ஆயிட்டு நண்பர்களே, சத்தியமா சொல்றேன், எங்கெல்லாம் மண்டகருக்கு ஆயிடுச்சு. அப்பா கலர் கோழி குஞ்சா உனக்கு நீ நல்லா தான் ஆடின, உனக்கு அந்த டிக்கெட் ஃபினாலே கிடச்சிட்டு எல்லாம் ஓகே. ஆனால் தயவுசெய்து இந்த நைட் ஆனா பகலானா மத்தியானா முத்து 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 முத்துன்னு சொல்லிக்கிட்டே இருக்காதப்பா. உன்ட்ட ஒரு பாயிண்ட் இருக்கா, அந்த பாயிண்ட்டை தெளிவாக பேசிட்டு விட்டுரு. அப்புறம் அந்த பாயிண்ட் இன்னொருத்தட்ட போய் பேசுற, இன்னொருத்தட்ட போய் பேசுற, இன்னொருத்தட்ட போய் பேசுற, எங்களால் பார்க்க முடியல. கடைசி ஒரு வாரம் வந்துட்டோம். இந்த பணப்பெட்டி மட்டும் தான் எனக்கு தெரிஞ்சு ஏதோ ஒன்று இருக்கும். அதுக்கப்புறமெல்லாம் எக்ஸ் உள்ள வந்து வன்மத்தை தான் காட்டுவாங்க, பெருசாக இருக்க போறது இல்லை. ஸோ இந்த பணப்பெட்டி வரோம், முடிஞ்சா பணப்பெட்டி எடு, இல்லாட்டினா சத்தம் காட்டாம இரு. முடியல எங்களால், எனக்குலாம் ஒரு மாதிரி மண்டகு இருக்காயிட்டு போகிறோம். இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல படுக்க. டிக்கெட் ஃபைனலே வின் பண்ணிட்டான் முத்துக்குமாரன், டஃப் கொடுத்துருக்கான். இதை பற்றி உங்களுக்கு கருத்தை மறக்காம கமெண்ட்.